நாகை மாவட்டம் கருவேலங்கடையில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பால்மணம் மாறாத பள்ளி மாணவ மாணவியர்கள் பாரம்பரிய உடை அணிந்து முளைப்பாரி வைத்து உற்சாக நடனமாடி பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் விழா கொண்டாட்டங்கள் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் களை கட்ட தொடங்கியுள்ளன. நாகை மாவட்டம் கருவேலங்கடையில் உள்ள தனியார் பள்ளியில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் உழவுக்கும் தொழிலுக்கும் உதவிய சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் புதுப்பானையில் பள்ளி மாணவ மாணவிகள் பொங்கலிட்டு பொங்கல் வைத்து பூஜை செய்தனர். புதுப்பானையில் வைக்கப்பட்ட பொங்கல் பொங்கி வர அனைவரும் பொங்கலோ பொங்கல் என உற்சாக முழக்கமிட்டும் குலவையிட்டும் பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் வடமிழுத்தல், உரியடித்தல், கரகாட்டம் என பாரம்பரிய நடனங்களும் ஆடி சிறப்பித்தனர். பால்மணம் மாறாத பள்ளிக்கூட மாணவ மாணவியர்கள் பாரம்பரிய வேட்டிச்சேலை அணிந்து வந்து முளைப்பாரி வைத்து கும்மி பாட்டு பாடி உற்சாக நடனமாடி பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். குலவையிட்டு பொங்கல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட குழந்தைகளின் உற்சாகம் காண்போர் மனதை நெகிழ்ச்சியடைய செய்தது. குழந்தைகளின் உற்சாகமும் தமிழர் பாரம்பரியமும் பின்னி பிணைந்திருந்தது என்பதற்கு இந்த சமத்துவ பொங்கல் எடுத்துக்காட்டாக இருந்தது என்றால் அது மிகையாகாது. நாகையிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.
வாரி அவ தட்டு தட்டா படியளப்பா காட்டுல வாரி.